ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம சூப்பரான பாலக்கீரை கடையல் தான் நம்ம வந்து செய்ய போகிறோம். இட்லி, தோசைக்கு, சப்பாத்திக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். சூடாக சாதத்தில் நம்ம பிசைஞ்சு சாப்பிட்டா இன்னும் சூப்பராக இருக்கும். எல்லோரும் வாரத்துக்கு ஒரு முறையாவது ஏதாவது ஒரு கீரை வாரத்துக்கு ஒரு நாள் நம்ம சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி வந்து சேர்த்துக்க போகிறது வந்து பாலக்கீரை தான் வந்து நான் செய்ய போகிறேன். நான் நல்லா கழுவி எடுத்து வச்சுருக்கேன். நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணி நம்ம வந்து ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கலாம். ரெண்டு வெங்காயம், மூணு பச்சை மிளகா, ஒரு தக்காளி கட் பண்ணி எடுத்து வச்சுக்கிங்க. ஒரு டம்ளர் பருப்பை வந்து அரை மணி நேரம் நான் ஊற வச்சு கழுவி எடுத்து வச்சுருக்கேன். அதில் ஒரு டூ ஸ்பூன் மஞ்சத்தூள் போடுங்க. நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய், அதை வந்து நீங்கள் சேர்த்துக்குங்க. அதில் ஒன்றரை ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்குங்க. ஒரு ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்குங்க. நம்ம கழுவி வச்சு கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா கீரையை, அதையும் எடுத்து சேர்த்துக்குங்க. குக்கரில் நம்ம கீரையெல்லாம் போட்டுட்டு மூடி வச்சு ஒரு விசில் வர வரைக்கும் வேக வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், ஒரு விசில் வந்துடுச்சு. ப்ரெஷர் போனவுடனே நம்ம திறந்து உப்பு சேர்த்துக்கலாம். ஏற்கனவே நான் வந்து புளியை கரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். தேவையான ரெண்டு ஸ்பூன் நம்ம வந்து சேர்த்துக்கலாம். நல்லா நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும். அதுக்கப்புறம் வந்து ஒரு வாணல் வச்சுக்கலாம். வாணல் நல்லா சூடாகணுன்னே ஒரு ஸ்பூன் ஆயில் ஊற்றிக்கிங்க. அது கொஞ்சம் சூடாகட்டும். சூடானதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துக்குங்க. அது நல்லா சூடாகட்டும். கடுகு சேர்த்துக்கலாம். உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். ரெண்டு பல்லு பூண்டு சேர்த்துக்கலாம். சீரகம் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். வரமிளகா ரெண்டு எடுத்து சேர்த்துக்கலாம். பெருங்காயத்தூள் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். நம்ம கடைஞ்சி வச்சுருக்கோம் இல்லையா பாலக்கீரையை, அது நல்லா மிக்ஸ் பண்ணி நம்ம சேர்த்துக்கலாம்.
நல்லா கிளறி விட்டுக்கலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டு பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். பாலக்கீரை கடையல் ரொம்ப சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்குமே நல்லா இருக்கும். இப்போ பாருங்கள், நம்ம பாலக்கீரை கடையல் ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி நீங்களும் வீட்டில் பண்ணுங்கள், ரொம்ப ஈஸியாக இருக்கும். சாப்பாட்டுக்கு, இட்லிக்கு, தோசைக்கு எல்லாம் நல்லாயிருக்கும். குழந்தைங்களுக்கு வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். ஏன்னா நம்ம நெய் சேர்த்து நம்ம பண்ணியிருக்கோம் இல்லையா, ரொம்ப சூப்பராக இருக்கும். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், தொடர்ந்து நான் வீடியோ போடுறேன், தொடர்ந்து எனக்கு ஆதரவு கொடுங்க. Okay, bye.